ஹalleluya, ஹalleluya சொல்லுங்களேன், ஹalleluya. நான் ராஜாதி ராஜான்னு சொன்னா நீங்க என்ன சொல்ல போறீங்க? கர்த்தாதி கர்த்தான்னு சொல்ல போறீங்க. ஹalleluya சொல்லலாமா? ராஜாதி ராஜா. ரொம்ப கம்மியா இருக்கு. நீங்க ஒரு பெரிய ஒரு சேனை. ஓகே, ரெடியா? ராஜாதி ராஜா. ரொம்ப டல்லா இருக்கு. திரும்ப ராஜாதி ராஜா. இந்த பக்கம் சொல்லுங்க, ராஜாதி ராஜா. இப்ப சொல்லுங்க இந்த பக்கம், ராஜாதி ராஜா. ஓ, கரங்களை தட்டலாமா? ஹalleluya. என்னோடு இணைந்து ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தராம் என் நேசர் என்னோடுண்டு. சத்திய வார்த்தைகள் என்னுள்ளே நிற்பதா விசுவாசம் என்னில் உண்டு.
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தராம் என் நேசர் என்னோடுண்டு.
எல்லாரும் உற்சாகத்தோடு சத்திய வார்த்தைகள் என்னுள்ளே நிற்பதால் விசுவாசம் என்னில் உண்டு.
விசுவாசம்
உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், கர்த்தரின் நாமத்தை உயர்த்திடுவோம். உம்மை ஆராதிப்போம், ஆர்ப்பரிப்போம், கர்த்தரின் நாமத்தை உயர்த்திடுவோம். ராஜாதி ராஜாவாம் கர்த்தாதி கர்த்தராம்
என் நேசர் என்னோடுண்டு.
சத்திய வார்த்தைகள் என்னுள்ளே நிற்பதால் விசுவாசம் என்னில் உண்டு. ராஜாதி ராஜா சொல்லுங்க.